ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயிற்சி கணக்கு எண் எட்டை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். பின்வரும் மின்னழுத்த சீரமைப்பான் மின்சுற்றில் பதினஞ்சு வோல்ட் முறிவு மின்னழுத்தம் உள்ள ஒரு ஜெனர் டயோடு பயன்படுத்தப்பட்டுள்ளது. பளு மின்தடை வழியாக பாயும் மின்னோட்டம், மொத்த மின்னோட்டம் மற்றும் டயோடு வழியாக பாயும் மின்னோட்டம் ஆகியவற்றை கண்டுபிடி. நல்லியல்பு டயோடு என கொள்க. சரி, இந்த டயக்ராமில் இந்த பயிற்சி கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு டயக்ராம் இருக்குது. இந்த டயக்ராமில் இதுதான் ஜெனர் டயோடு. பொதுவாக அந்த ஜெனர் டயோடு வந்து மின் அழுத்த சீரமைப்பானாக செயல்படும். இதுதான் மின் அழுத்த சீரமைப்பானாக செயல்படும். இதனுடைய முறிவு மின் அழுத்தம் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா பதினஞ்சு வோல்ட். ஸோ முறிவு மின் அழுத்தம் பதினஞ்சு வோல்ட்டாக இருந்தது அப்படின்னா பதினஞ்சு வோல்ட்டுக்கு மேலே இந்த ஜெனர் டயோடு வந்து அலோவ் பண்ணாது, அனுமதிக்காது. சரி, இப்போ இதுதான் பளு மின்தடை. இந்த பளு மின்தடைக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடும் நமக்கு பதினஞ்சு வோல்ட்டாக தான் இருக்கும். பளு மின்தடை அப்படின்னா ஒரு ஃபேனோ ஒரு லைட்டோ ஒரு பல்போ, இதுதான் பளு மின்தடை. இதுக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடும் பதினஞ்சு வோல்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா முறிவு மின்னழுத்தம் ஜெனர் டயோடுக்கு பதினஞ்சு வோல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதே பதினஞ்சு வோல்ட்டு தான் பளு மின்தடையாக்கிக்கு குறுக்கேவும் என்ன செய்யும், இருக்கும். சரி, ரெண்டாவது இந்த மின்சுற்று படத்தில் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் பேட்டரி வந்து இணைச்சிருக்கிறோம். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் பேட்டரி. இந்த இருபத்தஞ்சி வோல்ட் மின்னழுத்தத்தில் பதினஞ்சு வோல்ட் எங்கே போயிடும் அப்படின்னா ஜெனடைடு குறுக்கே வந்து போயிடும். பதினஞ்சு வோல்ட் எங்கே போயிடுது அப்படின்னா ஜெனடைடுக்கு குறுக்கே வந்து போயிடும். மீதி இருக்கக்கூடிய பத்து வோல்ட் எங்கே போகும் அப்படின்னா இந்த ஆர்எஸ்க்கு குறுக்கே வந்து இருக்கும். மீதி இருக்கக்கூடிய பத்து வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு இந்த ஆர்எஸ் அப்படின்றது ஒரு தொடர் மின்தடை. இந்த தொடர் மின்தடையாக்கிக்கு குறுக்கே இந்த பத்து வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு வந்து இருக்கும். இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்டீன் எங்கே போயிடும் அப்படின்னா ஜெனடைடில். மீதி இருக்கக்கூடிய டென் வந்து ஆர்எஸ்க்கு குறுக்கே இருக்கும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு என்ன நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா பளு மின்தடையாக்கி வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் என்ன அப்படின்றத கால்குலேட் பண்ணோம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஐஎல் வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஐஎல் அப்படின்னா பளு மின்தடை வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம். அதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா விஎல் டிவைடட் பை ஆர்எல், இந்த ஃபார்முலாவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் விஎல் அப்படின்றது என்ன அப்படின்னா பளு மின்தடையாக்கிக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு. அது நமக்கு ஏற்கனவே தெரியும், பதினஞ்சு வோல்ட்டு. பதினஞ்சு வோல்ட்டு தான் பளு மின்தடையாக்கிக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு. ஆர்எல்லோடைய மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க த்ரீ கே ஓம். கே அப்படின்னா ten to the power three ohm. சரி, இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ்னு மாறிடும். இப்போது இந்த டென் டு the power த்ரீயை மேலே கொண்டு போனோம் அப்படின்னா மைனஸ் த்ரீன்னு மாறிடும். Ten to the power minus த்ரீன்னு ஆகிடும். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா five into ten to the power minus three ஆம்பியர்னு எழுதலாம். இந்த ten to the power minus three ஆம்பியரை நம்ம எப்படி எழுதுவோம், மில்லி ஆம்பியர்னு எழுதுவோம். அதை இப்போது ஃபைவ் மில்லி ஆம்பியர்னு எழுதலாம். ஸோ இதுதான் ஐஎல், அதாவது பளு மின்தடை வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் இதுதான். அதை நம்ம கால்குலேட் பண்ணியாச்சு.
ஓகே, ரெண்டாவது நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜெனர் டயோடு வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம், அது நமக்கு தெரியணும். அதுக்கு முன்னாடி மொத்த மின்னோட்டம் வந்து நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். மொத்த மின்னோட்டம் அப்படின்னா ஆர்எஸ் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் வந்து என்ன அப்படின்றத கால்குலேட் பண்ண போகிறோம். அது அதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா we divided by RS, அதாவது விஎஸ் டிவைடட் பை ஆர்எஸ் இந்த மாதிரி எழுதலாம். விஎஸ்னால் என்னது? ஆர்எஸ்க்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு, அது வந்து டென் வோல்ட். ஆர்எஸ் உடைய வேல்யூ நமக்கு தெரியும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓம், ஐநூறு ஓம். ஸோ இப்போது இந்த ஜீரோ இந்த ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணுங்கள். அப்போ என்ன இருக்குது பாருங்கள், ஒன் டிவைடட் பை ஃபிஃப்டின்னு இருக்குது. இந்த ஒன் டிவைடட் பை ஃபிஃப்டியை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூன்னு எழுதலாம். ஸோ இந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா twenty into ten to the power minus three ஆம்பியர்னு எழுதலாம். நமக்கு ஏற்கனவே தெரியும் ten to the power minus three அப்படின்னா அதை மில்லி ஆம்பியரில் மென்ஷன் பண்ணலாம். அப்போது மொத்த மின்னோட்டம் ஐயை நான் எப்படி எழுதுகிறேன் அப்படின்னா டுவெண்ட்டி மில்லி ஆம்பியர் அப்படின்னு எழுதுகிறேன். அப்போது மொத்த மின்னோட்டம், அதாவது ஆர்எஸ் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தை நம்ம கால்குலேட் பண்ணியாச்சு. சரி, மூணாவது நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜெனர் டயோடு வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் கால்குலேட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த டயக்ராம் நல்லா கவனித்து வந்து பாருங்கள். இந்த ஆர்எஸ் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம், இதுதான் ஆர்எஸ் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ. இந்த ஐ தான் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. ஒன்று வந்து ஐஎல், இன்னொன்று வந்து என்னது அப்படின்னா ஐஇசட். ஸோ அதனால் இந்த ஐ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ஐ வந்து ஐஎல் ப்ளஸ் ஐஇசட் இது ரெண்டும் ஆட் பண்ணால் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்போ மொத்த மின்னோட்டம் I is equal to I L, அதாவது பளு மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் ப்ளஸ் ஐஇசட், ஐஇசட்னா ஜெனர் டயோடு வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம், இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். நமக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னா ஐஇசட் தான் வேணும். அப்போ I Z is equal to எப்படி எழுதலாம் அப்படின்னா ஐ மைனஸ் ஐஎல்னு எழுதலாம். ஸோ ஐன்றது மொத்த மின்னோட்டம், அதை நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம் இருபது மில்லி ஆம்பியர். ஐஎல் வந்து நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம் ஃபைவ் மில்லி ஆம்பியர். ஸோ அப்போ இருபதுலேருந்து அஞ்சை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பதினஞ்சு மில்லி ஆம்பியர். ஸோ இதுதான் நமக்கு என்ன அப்படின்னா ஜெனர் டயோடு வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் ஐஇசட். இதை நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான கணக்கு மாணவர்களே.